உறங்காத மதுரைக்கு உச்சம் தொடும் அறிமுகம் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் இப்போது மதுரையில்.
சன்லேண்ட் தீபஜோதி பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய், இது தெய்வீகத்தின் அடையாளம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
பொதுவாக விழா அப்படின்னு சொன்னால் விழாங்கிற வார்த்தையில் விழாமல் இருப்பது, எதிலிருந்து விழாமல் இருப்பது? நம்முடைய கலாச்சாரத்திலிருந்தும் பண்பாட்டிலிருந்தும் தமிழர்களுடைய மரபு முறைகளிலிருந்தும் விழாமல் இருப்பது தான் விழா. அந்த விழாமல் நம்மை காக்கச் செய்வது என்பது நம்முடைய உற்சாகத்தை மேலோங்கச் செய்கிற விழாக்கள். மதுரையில் இந்த சித்திரை திருவிழா அப்படிங்கிறது மதுரை நகரத்திலேயே மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி இருக்கிற வீதிகள் சித்திரை வீதி, மாசி வீதி, ஆவணி வீதி என்று அந்தந்த திருவிழாக்களுக்கென்று வீதியே அமைந்திருக்கும். மிகச்சிறப்பான விழான்னா லட்சக்கணக்கான மக்கள் நின்று கொண்டு ஓரிடத்திலேயே குவிந்து ஒரு விழாவை தமிழ்நாட்டில் பார்க்க முடியும்னா அது கள்ளழகர் விழா தான். அந்த கள்ளழகர் பக்கத்தில் தூக்குறவருக்கு என்ன உணர்வு இருக்கோ கடைக்கோடியில் நிற்கிற ஒரு பக்தனுக்கும் அந்த உணர்வு இருக்கும்.
உணர்வு இருக்கும்.
அந்த உணர்வை தருவது தான் கள்ளழகர் விழா. அதனால மற்ற விழாக்களுக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் மூணாவது மனுஷர் மாதிரி இருப்பீங்க. கள்ளழகர் விழாவுக்கு போனீங்கன்னா நீங்களே அதை சீர்பாதம் தாங்கி எப்படி சீர்பாதம் தாங்குகிறார்களோ அவர்களை போல நீங்கள் உணர்வீங்க. கள்ளழகர் ஆற்றுல இறங்கிட்டாருன்னா அவர் கால் பாதம் பட்டுருச்சுன்னா அது புனித தீர்த்தம்.
எதிர்ச்சேவையோடு எங்களோட கடமை முடியும். அதோடு நாங்கள் வேஷத்தை கலைச்சிடுவோம். திருப்பி அழகரை பிடிச்சி அனுப்பின பிறகு அடுத்த வருஷம் தான் நாங்கள் வருவோம். கோவிந்தா மலையாடியே கோவிந்தா கோபாலா நாராயணா பெருமாளே என் அழகு மலைச்சாமி ஆற்றை சரி பார்த்து அறிவும் போல ராமமிட்டு கோவிந்தா மலையாளி.
இந்த 10 நாள் உற்சவத்தில் அழகுமலையான் உற்சவம் சொல்லி சொல்ல போனது சைவம் வைணவம் சொல்லி இரண்டு சமயங்களும் ஒன்று சேரணும்னு சொல்லி முன்னோர்கள் காலத்துல உருவான இந்த காலங்காலமா வழிபோக்கா நடந்துட்டு இருக்கு. அந்த ஒரு பெரிய மிகப்பெரிய உற்சவம்னா நம்ம அழகுமலையான். 12 நாள் திருவிழா அம்மா மீனாட்சிக்குன்னா நம்ம தலைவர் ஐயா வந்து ஒரு நாள்ல அவருடைய மக்களை ஃபுல்லாம் திரட்டி மதுரையே குலுங்க வச்சுட்டு போய்வாரு. மதுரை மட்டும் இல்லாம இன்னைக்கு தமிழ்நாடே ஃபேமஸ் ஆயிருச்சு. நம்பர் 1 திருவிழாங்க நம்ம அழகுமலையான் திருவிழா. அந்த திருவிழாக்கள்ல இன்னைக்கு எவ்வளோ ஒரு மக்கள் 1000 தலையை பார்த்தா நம்மளுடைய பாவம்லாம் விலகி போகுங்காங்க. அதை வந்து நம்ம இங்கே பார்க்கலாம். எந்த ஜாதி மதம் சொல்லி பார்க்காம எல்லார் மக்களும் ஒற்றுமையா சேர்ந்து எல்லார் முகத்திலையும் எவ்வளோ ஒரு பிரகாசம். அழகுமலையான் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான் கோசங்கிலேயே அழகுமலையான் வந்துட்டு இருக்காரு.
ரெண்டாவது தடவை சித்திரை திருவிழாவுக்கு வரேன். ஃபர்ஸ்ட் தடவை வந்தேன், அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
அதனால செகண்ட் டைம் வரலான்னு பார்த்தேன், வீட்டுல விட மாட்டேன்ட்டாங்க. அதனால இப்போ வந்திருக்கேன். நான் வந்து காரியாபட்டி. இங்க வந்து வேற லெவல்ல திருவிழா வந்து போய்கிட்டு இருக்கு. வட்ட வட்டம் வரணும்னு ஆசைப்படுவேன், ஆனா வர முடியாம போயிருவோம். இந்த வட்டம் அசுரவாங்கிலே வந்திருக்கேன். ஆனா வேற லெவல்ல வந்து வைப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிரட்டி விடுது சித்திரை திருவிழா வந்து செம்மையா விட்டுக்கிட்டு இருக்கோம் எல்லாரும். டான்ஸ் ஆனா நம்மளை புதைச்சு விட்டுருவாங்க வீட்டுல. அதனால வந்து சும்மா வைப் பண்ணோமா வந்தோமா போனோமா போயிட்டே இருக்கணும். அவ்வளவுதான் ப்ரோ. வேற லெவல்ல போகுது. எந்த ஊர்ல இருந்தாலும் சித்திரை திருவிழாக்கு வந்து வைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
நானும் என் பையனும் வந்தோம். இப்போ 1 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து வந்தாலும் எங்களுக்கு வந்து அழகரை பார்க்க போகிறோங்கிற ஒரு சந்தோஷத்தில் எங்களுக்கு வந்து அலுப்பே தெரியலை. சந்தோஷமாக எல்லா மக்களையும் பார்த்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த சிறப்பாக எல்லா மக்களும் நல்லபடியாக வந்து நல்லபடியாக போகணும், அதுதான் எங்களுடைய ஆசை.
மதுரை தான் பிறந்து வளர்ந்தது. நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் வருவோம்ப்பா. எங்கள் கிராமத்துல இருந்து சாமியாடிய புழு வருவாங்க. அவங்களோட வந்து நாங்கள் தல்லாகுளம் சாமியை சுற்றி சாமி கும்பிடுவோம். எங்கள் வழக்கம்.
வேற எத்தனை வருஷமா வரீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்சு வர்றேன்.
பக்கத்துல வச்சுக்கோங்க.
எனக்கு விவரம் தெரிஞ்சு வர்றேன்.
விவரம் தெரிஞ்சதுல இருந்தே வரீங்களா? அப்பைக்கு இப்பைக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
இருக்குப்பா. இப்போ நிறைய பொம்பளை பிள்ளைங்க ஆடுறாங்க. அப்போல்லாம் பொம்பளை பிள்ளையெல்லாம் ஆட மாட்டாங்க. இப்போ பொம்பளை பிள்ளைங்க கூட்டம் அதிகம், எல்லாமே அதிகம், டிஃப்ரெண்ட் அதிகமாக தெரியுது.
ஆட்டத்தை போடுங்க அழகர பாருங்க, கோவிந்தன் பேரத்தான் கோஷமா போடுங்க. பல்லாக்கு தெருல அழகரு வாராரு, பார்க்கடல் வேந்தனா அழகரு வாராரு. சாதி மதமெல்லாம் ஓடி ஒளியிற ஆனந்த கூத்து மதுரையிலே. கல்யாண கோலத்தை காணாத கோபத்தில் கள்ளழகரோ வைகையிலே. அலையா மக்கள் தலையா கண்கொள்ள காட்சிய பாருங்கடா, சிலையா அருள் மழையா வேண்டிய வரத்தை கேளுங்கடா. ஆட்டத்தை போடுங்க அழகர பாருங்க, கோவிந்தன் பேரத்தங்கோஷமா போடுங்க. பல்லாக்கு தெருல அழகரு வாராரு, பார்க்கடல் வேந்தனா அழகரு வாராரு.
உறங்காத மதுரைக்கு உச்சம் தொடும் அறிமுகம் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் இப்போது மதுரையில்.
சன்லேண்ட் தீபஜோதி பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். இது தெய்வீகத்தின் அடையாளம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.